ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்புக்கு சிலர் உன்னை வாழ்வில் முந்தி செல்லலாம். அதை கண்டு நீ கவலையோ வெறுப்போ பட வேண்டாம். நீ நிதானமாக முன்னேறினாலும் நிலையாக நீ இருக்கப் போகின்றாய். அதை நீ உணர்ந்து கொள். உன்னுடைய முன்னேற்றத்தை யாராலும் தட்டி பறிக்க முடியாத ஒன்றாக அது இருக்கப் போகிறது. உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கு நல்லதே நடக்கும். நிச்சயம் நல்லதே செய்யும் உன்னுடைய நல்ல எண்ணம். தினமும் என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து கொண்டு வா. உன்னை விட்டு ஒருவர் முன்னே செல்கிறார் என்றால் அவரை பற்றி நீ கவலைப்படாதே. நீ எப்படி முன்னேறலாம் என்று யோசித்து பொறுமையாக முன்னேறு. அது உனக்கு நிரந்தரமாக உன்னிடமே இருக்கும். நீ செல்லும் வழிகளில் உள்ள நல்லது கெட்டது எல்லாம் உனக்கு முன்பே நான் உணர்த்துகின்றேன் பல முறை. ஆனால் உன்னுடைய பழக்கத்தின் அடிப்படையிலேயே உன்னுடைய புரிதலும் இருக்கின்றது. அதன் அளவிலேயே நீ அதை புரிந்தும் கொள்கின்றாய். எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் நீ தொடர்ந்து செய்து கொண்டால் வந்தால் மட்டுமே அது உன்னை பின்தொடர்ந்து வரும். உன்னுடைய வாழ்வின் கடைசி வரை விடாமல் கூட வந்து கொண்டே இருக்கும். அப்பாவின் குணாதிசயங்கள் பிள்ளைக்கும் இருக்க வேண்டும் அல்லவா? நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? என்னிடமுள்ள நல்ல குணங்கள் அனைத்துமே உன்னிடமும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ பழக்கப்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்வில் உனக்கு அக்கறை காட்ட யாரும் இல்லை, எல்லோரும் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்று ஏன் நினைக்கின்றாய்? உன்னை சுற்றி பலர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் கூடவே உற்ற துணையாக, நல்ல தோழனாக, உன் நிழலாக நான் வந்து கொண்டே இருப்பேன். உன் மீது அக்கறை காட்ட நான் இருக்கின்றேன். என்றைக்கு நீ என்னுடைய திருவடி வந்து என்னிடம் நீ சரணடைந்தாயோ அன்றிலிருந்து உன் மீது அக்கறை செலுத்தி வருகின்றேன். என் அக்கறை, என்னுடைய அன்பு எல்லாமே உனக்காக மட்டுமே இருக்கிறது. இப்போது கூட இந்த வருடம் முடிவதற்குள் நீ ஆசைப்பட்ட ஒன்று நடக்குமா என்று ஏன் சந்தேகமாக நினைக்கின்றாய்? நம்பிக்கையோடு முயற்சி செய், நிச்சயம் நடக்கும். இந்த வருடத்திற்குள் நீ ஆசைப்பட்ட ஒன்று உன் கையில் கிடைக்கும். அது நலமாகவே இருக்கும். என்னுடைய பிள்ளை அப்பா அப்பா என்று என்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறாய். நீ உனக்கு அன்பு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த அன்பால் உனக்குள் ஒரு ஊற்றாக நல்ல சிந்தனைகள் எல்லாம் பெருகி உன்னையும் புதுப்பித்து உன் வாழ்க்கைக்கு ஒரு புது வழியையும் அது காண்பிக்கின்றது. உன் அன்பிற்கு பரிசாக நீ நீண்ட நாட்களாக வேண்டிய வரத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன். உன்னுடைய மனதில் திருப்தியோடு, உன்னுடைய முகத்தில் மகிழ்ச்சியோடு இன்று உன் வீட்டில் நீ தீபம் ஏற்றிவிடு.
நீ வேண்டியது உனக்கு கிடைத்தால் ஒரு மகிழ்ச்சி உருவாவதைப் போல நீ அந்த மகிழ்ச்சியை கற்பனை செய்து மகிழ்ச்சியுடன் நீ தீபம் ஏற்று. நிச்சயம் உன் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி கிடைக்கும். நீ முயன்றும் அனைத்துமே வெற்றியாகும். நான் இருக்கிறேன். நல்லது உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்க, உன் அப்பா உனக்கு நல்லது கெட்டதுகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்க, உன் வாழ்க்கையில் உன்னை முன்னேற்றி காமிக்க உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். சிலர் முந்தி சென்றாலும் அவரை பற்றி கவலைப்படாதே. உன்னை முந்த வைக்க நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறேன். அதற்கு முன்னால் பொறுமையாக இருந்து நீ முயற்சி செய். உன் வாழ்க்கையில் நீ எந்த படி அளவுக்கு முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ நிச்சயம் உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காமிக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கத்தான் போகிறது. உனக்கென்று எடுத்து வைக்கப்பட்டதை யார் தடுத்தாலும் நிச்சயம் சரியான நேரத்தில் அது உன்னிடம் வந்து சேரும். நீ செல்லும் வழிகளில் பல நல்லது கெட்டதுகளையெல்லாம் நான் உனக்கு உணர்த்தி காமித்து கொண்டே இருப்பேன். அதை பார்த்து பக்குவமாக எதை உன் பக்கம் வைத்து கொள்ள வேண்டுமோ வைத்துக்கொண்டு கெட்டதை நீ விலக்கிவிடு. உன்னுடைய பாதை தெளிவாக இருக்கும். அந்த பாதையிலேயே நீ சென்று கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையும் அழகாக மாறிவிடும். எல்லாம் என்னுடைய பிள்ளைக்காக மட்டுமே. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் ஆனந்தம் நிலவ போகுது. இன்பம் இல்லறத்தில் நுழையும். நல்லதே உன் வாழ்க்கையில நடக்க போகுது. ஒரு மனதா என்னை மட்டுமே நம்பி இருக்கும் உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்ய போறேன். உனக்கான காலங்கள் நேரங்கள் எல்லாம் தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது தெரியுமா? பிள்ளைகளின் நலன் விரைவாகவே சீராகும். நான் கம்பீரமா உனது மனசிலும் உன்னுடைய இல்லத்திலும் அமர்ந்து கொண்டு இருக்கேன். ஏன் உனக்கு அது தெரியலையா? மனசுல நினைச்சா போதும். தினமும் என்னை பூஜித்தாதான் உன்னை நான் நினைப்பேனா என்ன? நல்லா யோசிச்சு பாரு. நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகளையும் மனக்கசப்புகளையும் உன்னை சுற்றியுள்ள உறவுகள்கிட்ட மனப்பூசல்களையும் ஆசையாசையா வாங்கியது கைவிட்டு போனது, நிம்மதியை இழந்தாய். ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு கூட நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு யோசிச்சு பாரு. போதுமப்பா இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பிக் கொண்டே இருந்தாய் அல்லவா? அதை நீ மறந்து விட்டாயா? அனைத்தும் நான் அறிவேன். அனைத்துமே நன்மைக்கே. இன்று எப்படி இருக்கின்றாய்? தினமும் என்னை பூஜித்தாய். ஆனால் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்தேன்? நீ எனது பொக்கிஷம் அல்லவா? நீங்கள் அனைவரும் எனது அப்பாவின் குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவருமே உன்னை தொட முடியாது. இனி நினைத்த வாழ்க்கையே உனக்கு கிடைக்கும். என்னுடைய வாக்கு என்றும் பொய்யாகாது என்பது உனக்கு உண்மை என்று தோன்றினால், உன் அப்பாவை நீ முழுமையாக நம்பினால் இதை நீ மேற்கொண்டு கேள்.
ஏனென்றால் உறவுகளெல்லாம் உன்னை பாராட்டப் போகின்றது. உன்னுடைய பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்க்கப் போகிறார்கள். நீ இருந்த பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்கப் போகிறாய். நான் என்னுடைய அதிசயத்தையும் லீலைகளையும் நிகழ்த்தப் போகின்றேன். அனைத்தையும் ஜெயமாக்கி காமிக்கப் போகின்றேன். எல்லா நல்லதுகளையும் நான் செய்து கொண்டிருக்கும் போது என்றோ எப்போதோ எங்கோ நடந்த ஒரு தீமையை, கவலையை பற்றியே நினைத்து கொண்டே இருக்கின்றாயே. ஏன் உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? ஒரு இடத்தில் இப்படி நிலையில்லாமல் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ்வாய்? மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீ. நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் நீ குவித்து வைத்திருக்கின்றாய். நல்ல நிகழ்வுகளை மனதில் பதிந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீயோ எதிர்மறை நிகழ்வுகளை மனதில் பதித்து வைத்திருக்கின்றாய். அதுதான் உன் எண்ணங்களையும் பாதிக்கின்றது. மறக்க வேண்டும் என்று சில விஷயங்கள் இருக்கின்றது. அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது. இப்படி சஞ்சலம் அடைந்து இருப்பதால் தான் உன் குறிக்கோள்களை நீ பயணிக்க தடுமாறுகின்றாய். தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் செய்யும் தவறு இது. அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கிய குறிக்கோளில் இப்படி தடுமாறுகிறாயே. வலி என்றவுடன் என்னது உச்சரித்து சொல்லி வலியை தாண்டி வருகிறாய். அதை போலவே தான் சஞ்சலமுமான நிலையும் உன் நிம்மதிக்கு தரும் வழிதானே. அதில் ஏன் பெயரைச் சொல்ல உன் நாவு வரவில்லை? துன்பத்தைக் கண்டு எவ்வளவு தூரம் ஓடுவாய்? ஒரு நாள் ஒரு இடத்தில் நின்றுதானே ஆக வேண்டும். அந்த தருணத்தில் துன்பம் உன் கழுத்தை நெருக்கும் போது திணறி போகின்றாய். அதற்கு முதலில் அதனை எதிர்த்து நின்று போராடிப்பார். விடாமுயற்சியுடன் கடின உழைப்பில் போராடு. நான் உன் பக்கம் இருப்பேன். என்றுமே நீ ஜெயித்து நிறைவாய் வாழப்போகின்றாய். உன் பாதையில் உன் அப்பா உனக்கு துணை நிற்க மாட்டேனா என்ன? உன்னில் மாசு என்ற சொல் வராமல் நான் பார்த்து கொள்கின்றேன். மாயை, விதி போன்ற சூழல்கள்தான் உன் மனம் சில நேரம் ரணத்தை சந்திக்கின்றது. விரைவில் அதை சரி செய்வேன். அதுவரை உனக்கு நான் கொடுத்த இரண்டு பொக்கிஷங்களை உன்னுடைய மனதிலும் உன்னுடைய புத்தியிலும் வைத்து உனக்கான பாதையில் நீ பயணம் செய். என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். சில நேரம் என் குழந்தைகளின் நலனுக்காக வழிகளுடன் நான் நடக்க வைப்பதே எதற்காக? அது ஒரு தீர்மான சூழலாய் அமைகின்றது, உன்னுடைய நல்லதுக்காக. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு நான் உன் அப்பா அதை விட விட மாட்டேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் நான் இருப்பேன். உனக்கு சரியான நேரம் வரும்போது எந்த ரூபத்திலாவது உனக்கு வந்து காட்சி தந்து உன் வீட்டிலும் உன் மனதிலும் எப்பொழுதும் உனக்கு துணை இருப்பேன். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்க நான் துணை இருப்பேன்.
சற்று பொறுமையாக இரு. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீயே உன்னை முடக்கிக் கொள்ளாதே. உன்னுடைய மனதை ஒரு நிலைப்படுத்திப்பார். உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகள் எல்லாமே உன் கண்ணுக்கு புலப்படும். எல்லா சந்தர்ப்பங்களும் தானாக அமையாது. நீதான் நம்பிக்கையோடு அதை உருவாக்க வேண்டும். வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். நான் இதுவரை தோல்விகளையும் இழப்புகளையும் மட்டும்தானே சந்தித்து வருகிறேன் என்று நீ புலம்புவது எனக்கு புரிகிறது. நீ சற்று நிதானமாக உட்கார்ந்து அமர்ந்து யோசித்துப்பார் என் தங்கமே. இதுவரை நீ தோல்விகளை மட்டும்தான் சந்தித்தாயா அல்லது வெற்றிகளையும் பெற்றிருக்கிறோமா என்று உன்னை நீயே உனக்குள்ளே கேட்டுப்பார். விடைகளானது உனக்கே புலப்படும். நீ அடைந்த வெற்றிகள் உனக்கே இன்னும் தெரியாத அளவிற்கு நீ முன்னுக்கு பின் முரணாக எண்ணங்களில் செயல்படுகின்றாய். நிதானமும் நம்பிக்கையும் மிக மிக அவசியம். அப்போது நான் உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகளை எல்லாம் கண்டுபிடித்து எளிதாக உன் கண் முன்னே நிறுத்த முடியும். தோல்விகளைக் கண்டு துவண்டு போகக்கூடாது. நீ இழந்ததை அடைவிட பெருசாகவே நான் உனக்கு தருவேன். இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் அனைத்தையும் நீ மீண்டும் பெற வேண்டுமெனில் நீ உன்னுடைய லட்சியத்தை அடைய எத்தகைய தடைகள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள். தோல்விகள்தான் வெற்றியின் படிக்கற்கள் என்பதை உணர்ந்து கொள். மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவாக நிறைவேறப் போகிறது. நீ வருத்தப்படுவதால் எதுவும் இங்கு மாறாது. உன் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை நோக்கி நீ பயணப்படு. அதை அடைய உனக்கு நிச்சயம் நான் துணை இருப்பேன். இது என்னுடைய வாக்கு, உன் அப்பாவின் deiva vakku. நிச்சயம் உனக்கு பலிக்கும் என் தங்கமே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை இருந்தால் நல்லது உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும். உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடத்தில் உரிய காலத்தில் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். உன் திறமையை வெளிப்படுத்தும் காலம் நீ எதிர்பார்த்த வேலையெல்லாம் உனக்கு கிடைக்கும். பார்க்கின்ற வேளையில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். உன் திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உன்னை தேடி வரும். அதனை நல்ல முறையில் பயன்படுத்தி உன் திறமையை நீ வெளிப்படுத்து. போட்டிகளும் பொறாமைகளும் சுற்றி இருந்தாலும் நீ உன்னுடைய வேலையில் கவனமாக இருந்து உன் வேலையை சரியாக செய்வது உன்னுடைய மேலே இருப்பவர்களின் கவனத்தை ஈர்க்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டும் உயர்வும் நிச்சயம் கிடைக்கும். என் நாமத்தை ஜபித்து கொண்டு கடமையை செய்து கொண்டு வா. நீ ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இது. நல்லது உன் வருடத்தில் இந்த வருடத்தில் நிச்சயம் நடக்கும். பல வருடத்திற்கு முன்பு, பல மாதங்களுக்கு முன்பு நீ கேட்ட ஒரு விஷயத்தை இப்போது உன் வாழ்வில் நடத்தி கொண்டிருக்கின்றேன். கேட்டதை நீ மறந்து விடலாம். உனக்கு கொடுக்க வேண்டியதை நான் மறக்க மாட்டேன். அது உனக்கு நினைவிருந்தால் அது இப்போது நடக்கிறது என்றால் ஆம் என்று சொல்.
நான் இருக்கின்றேன், பயப்படாதே. உன் வாழ்வில் வண்ணங்கள் மாறலாம், ஆனால் உன் எண்ணங்களில் என்றும் என்னுடைய நாமத்தையும் என் உருவத்தையும் என்னையும் மனதில் இருத்துவிடு. பின்பு நீ வாழ்வை எந்த வண்ணம் விரும்புகின்றாயோ அந்த வண்ணமே அமையும். என் முகத்தை எங்கு பார்த்தாலும் புன்னகைப்பாயோ, வீட்டிலோ வெளியிலோ வாகனத்திலோ என் உருவத்தைக் கண்டு புன்னகைப்பாய். நான் உன் கூட இருப்பதாக நீ உணர்வாய். அது உண்மைதானே? இனியும் அப்படித்தான் நடக்கும். நான் உன் கூடவே தான் இருக்கின்றேன். உன்னுடனேயே நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இதை நீ உணர உணர உன்னுடைய துன்பம் எல்லாம் விலகி இன்பம் உன் வாழ்வில் பெருக்கெடுத்து ஓடும். புன்னகை நிரந்தரமாக உன்னுடைய முகத்தில் குடியிருக்கும். எனக்காக ஒரே ஒரு முறை புன்னகை செய்வாயா என் அன்பு மகளே? கலக்காதே. ஏன் எதற்கெடுத்தாலும் கலக்கத்தோடு இருக்கின்றாய்? என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பயத்திலேயே ஏன் இருக்கின்றாய்? புன்னகையுடனே இரு. எப்போதும் சிரித்த மாதிரியே உன் முகத்தை வைத்துக்கொள். நான் உன்னோடு இருக்கின்றேன். நான் உன்னை கைவிட்டு விடவில்லை. ஏன் பதறுகிறாய்? வாழ்க்கை முடிந்து போகவும் இல்லையே. எப்போது நீ உற்சாகமாக ஆரம்பித்தாலும் உன்னால் அடுத்த கட்டத்தை எட்டி பிடிக்க முடியும். கலங்காதே. அப்பா நான் என்றுமே துணையிருப்பேன் உன்னோடு. என் பிள்ளைகள் அனைத்தும் அறிந்தவர்கள். இப்படி ஒவ்வொன்றிற்கும் மனம் தளர்வோடு இருக்கலாமா? நான் உன்னை கரையேற்றுவேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். உன் மன வருத்தம் மாறும். சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதானே வாழ்க்கை. என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்க்கையை இப்போதே நான் நடத்தி வருகிறேன். உன்னுடைய வாழ்வில் நல்ல மாற்றங்கள், நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்க உள்ளது. அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்க வேண்டுமோ அதுவே உன் வாழ்வில் நடக்கிறது. கவலையே படாதே, எல்லாமே நன்மைக்கே. எது நடந்தாலும் நன்மைக்கே. பயப்படாமல் இரு. அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகிற நல்லதுகளை கவனித்து சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நீ நடத்து. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டால் உனக்கு வரப்போகும் கெட்டது கூட நன்மையாகவே முடிந்துவிடும். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களையும் சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தகர்க்க நீ செயல்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம். அந்த தைரியத்தை உனக்குள்ளே நீ கொண்டு வா. அதை மனதில் கொண்டு தைரியமுடைய ஆத்மாவாக எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் நம்பிக்கையும் நீ வளர்த்துக்கொள். அதற்காக அந்த தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம், விரக்தி, ஏமாற்றம் ஆகியவற்றால் உன் மனம் காட்டுத்தீயாக எண்ணங்கள் வழியாக அது செல்ல நினைக்கக்கூடாது. அது உன்னை அழித்துவிடும். நீ யாரையும் பழி வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவரவர்க்கு உரிய வினை பயன் அவர்களை போய் சேரும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை அசை போட்டு கொண்டிருக்கின்றாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை எல்லாம் மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்பொழுதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியை பற்றியுமே சிந்திக்க முடியும். கவலைப்பட்டது போதும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் என்னுடைய அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரை சற்று நீ பொறுமையாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்தி போயிருக்கின்றாய். வருந்தாதே. இந்த உலகில் ஏமாறாதவர்களே கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். நேர்மையாக நீ செய்யும் ஒவ்வொரு செயல்களுமே நன்மையிலேயே முடியும். நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை நீ அசை போடுகின்றாய். முதலில் அந்த மனக்கவலைகளை எல்லாம் தூக்கி தூர எறிந்துவிடு. மூட்டை கட்டி எறிந்துவிடு. அப்போதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியை பற்றியும் சிந்திக்க முடியும். கவலைப்பட்டது போதும். இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டம் இப்போது வந்துவிட்டது. உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் இருக்கும் உன்னை ஏமாற்றியதற்கான அந்த தீவினை நிச்சயம் அவர்களையே போய் சேரும். உனது துயரங்கள், உன்னுடைய வியாதிகள், உன்னுடைய கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காக கலங்குகிறாய்? நீ கலங்கக்கூடாது, அழவே கூடாது. வாழ்வில் அமைதி என்பது தேவைதான். ஆனால் நிசப்தம் என்பது ஆபத்தான ஒன்று. உன் மனதில் நிசப்தம் உள்ளது. அதனால்தான் உன்னில் எதிலுமே யோசிக்க முடியவில்லை. உணர்வற்ற நிலையில் இருக்கின்றாய். இதை ஆபத்து என்று தெரிந்தும் உன்னிடத்தில் அனுமதிக்கிறேன் என்றால் உனக்கு ஆன்மாவில் நான் உறைந்துள்ளேன். என்ன நடந்தாலும் அதன் ஆளுமையான பிடி என்னிடத்தில் உள்ளது. ஆபத்து என்று தெரிந்தும் உன்னை நான் எப்படி தனியாக விடுவேன்? சில விஷயங்களில் மௌனமாக உள்ளேன். அதை உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை ஆழம் நிறைந்த தண்ணீரில் இறக்குகிறேன் என்றால் நீ ஆபத்தில் இருப்பாய் என்று யோசிக்காமலா நான் செய்திருப்பேன்? என் கண்ணுக்குள் வைத்து கவனித்துக் கொண்டுதானே இருக்கின்றேன். அதனால் நீ மிரளாதே. இந்த கடினமும் ஆபத்தும் நிறைந்த நிசப்தம் உன் மனதில் ஒரு எதிர்மறையை நீக்கத்தான், மனதை ஒருநிலைப்படுத்தத்தான்.
உன்னுடைய குறிக்கோள் அடைய முதலில் உன் மனதை நீ தயார்படுத்தினால் போதும். மூளையின் செயலை உன் மனம் பார்த்து கொள்ளும். இவை அனைத்துமே இவை அனைத்துமே நாம் என்ற பயணத்தில் நீடிக்கத்தான். உன்னை பாதையில் திருப்பி அனுப்புவதற்கில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நன்மையாக மாற எல்லா வாழ்விலும் நல்லது நடக்க நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ என் வாயில் படி ஏறி வந்தால் போதும், உன்னுடைய கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் பறந்தோடும். என்னை அறியாமலேயே உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே பல வகைகள் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிந்து எவ்வளவு நன்மைகளை செய்ய காத்திருக்கிறேன் தெரியுமா? நீ என்னை ஒரு முறை வந்து பார்த்தால் போதும், உன்னுடைய துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே நீங்கிவிடும். என்னுடைய ஆசி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ பார்க்கும் வேலையோ தொழிலோ எதுவாக வேண்டுமானாலும், எது சிறக்க வேண்டும் என நீ ஆசைப்பட்டாலும் அப்போதே நான் ஆசி வழங்குவேன். நிலையற்ற இந்த வாழ்க்கையில் உன்னுடன் பலர் வருவார்கள், பலர் போவார்கள், உயிருக்கு உயிராக பழகுவார்கள், ஒரு நாள் விலகி செல்வார்கள். ஆனால் நீ எப்படி எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு விலக மாட்டாயோ அதுபோல நானும் உன் வாழ்வில் இறுதி வரை இருப்பேன். உன்னை எப்பொழுதும் வழி நடத்துவேன். உன்னுடைய எந்த கவலையாக இருந்தாலும் அதை நீ என்னிடம் பகிரும்போது உன் மனம் கொஞ்சம் அமைதி அடைகின்றது. இப்போது உன் மனதில் கவலைகள் குழப்பங்களாக உள்ளன. அதனை நான் நிச்சயம் தெளிவுபடுத்துவேன். என் பிள்ளையாகிய நீ எப்பொழுதும் போல மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு உற்சாகமாக ஒவ்வொரு நாளையுமே தொடங்கு. நன்மையிலேயே முடியும் அந்த நாட்கள் எல்லாம் முடிவில் நன்மையாகவே இருக்கும். வருவதும் போவதும் ஏதோ ஒரு காரணத்தினால் தானே. உனக்கு நன்மை செய்யும். வந்தால் வரட்டும், போனால் போகட்டும் என்று விட்டுவிடு. எல்லாம் நன்மைக்கு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நீ யாருடைய நன்மைக்காக என்னிடம் வந்து பிரார்த்தித்தாயோ அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும் காலகட்டம். நீண்ட நாட்களாக உன்னுடைய ஒரு பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? அது இப்போது கிடைக்கப் போகிறது. உன்னுடைய பிரார்த்தனைக்கான பதில் கிடைக்க வேண்டும் நினைத்து கொண்டிருந்தாய். அதற்கான பதில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளும் என்னிடம் வந்தாலும் எது உனக்கு நல்லதோ, அது எந்த காலகட்டத்தில் உனக்கு நடந்தால் நல்லதோ அதன்படி நான் உனக்கு அதனை தருவேன். இந்த காலகட்டத்தில் அப்படி உன்னுடைய ஒரு நீண்ட பிரார்த்தனைக்கு ஒரு தீர்வும் கிடைக்கப் போகின்றது. மகிழ்ச்சியாக இரு. யார் உன்னை விட்டு சென்றால் என்ன? உன் அப்பா உன்னுடன் தானே இருப்பேன். உன் தேவைகளை நிறைவேற்றும் அளவிற்கு உனக்கு தைரியம் அதிகம் இருக்கு என்பதை நீயே புரிந்து கொள்ளும் போது அதனை உன்னை வந்து அடையும்படி நான் செய்ய மாட்டேனா? அனைத்துமே உன்னை வந்தடையும். உன்னுடைய முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அதுதான் அப்பாவின் விருப்பம் என்று ஏற்றுக்கொள்.
சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாக கூட இருக்கலாம். உன் தைரியம் எனக்கு மிகவுமே பிடித்திருக்கிறது. தைரியமாக செய்ய நினைப்பதை செய்து முடிப்பாய். எப்பொழுதெல்லாம் என்னை வணங்க வேண்டும், எப்பொழுதெல்லாம் என்னை கூப்பிட வேண்டும் என்று உன் மனதிற்கு தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் கூப்பிடு. இன்று என்னை வணங்கியும் துன்பங்கள் தொடர்கிறது என்று கவலை கொள்ளாதே. நான் உனக்கென்று ஒரு புதிய திட்டம் வைத்திருக்கின்றேன். அப்போது நீ யாரும் எட்ட முடியாத உச்ச நிலையை அடையப் போகின்றாய். அதுவரை நீ காத்திரு. என் பிள்ளைக்கான காலம் கனியும் பொழுது உனக்கான எல்லா நல்லதுகளுமே அடுத்தடுத்து நடக்கும். நிச்சயம் உன் காலத்தை நான் தீர்மானித்து விட்டேன். எல்லாத்தையும் நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருந்தால் உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் எல்லாம் நிச்சயம் நடக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை என் கையில். சந்தோஷமாகவே அதை நான் உனக்கு திருப்பித் தருவேன். என் பிள்ளைக்கு எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், எல்லாவற்றையும் பொறுமையாக எனக்காக பொறுமையாக காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? கவலை வேண்டாம், தைரியமாக இரு. இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். எல்லாவற்றிற்கும் நானே பொறுப்பு. நடந்தது, நடந்து கொண்டிருப்பது எல்லாமே என்னுடைய செயல். இனி நடக்கப் போவதும் என்னுடைய செயல்தான், என்னுடைய அருளால் தான். இந்த மனக்கலக்கத்தை எல்லாம் விட்டுவிடு. நல்லது நடக்கும். நான் உனக்கு நிச்சயம் துணை இருப்பேன்.